எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் டில்லி அவர்களுடைய மகளுடைய திருமண விழாவிலே பங்கேற்றுக் கொள்வதற்காக இன்னைக்கு இங்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு எங்களுடைய கழகத்தின் சார்பாக எங்க எல்லாருமாக எங்க குடும்ப விழாவில வந்து பங்கேற்றதுல உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த மணமக்கள் சீரோடும் சிறப்போடும் இருக்கணும்னு மனமாற எல்லாருமா அவங்கள வாழ்த்தி இருக்கோம். சரிங்களா? நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேளுங்க.
விஜய் பிரபாகர் வந்து பதவிக்கு வர வேணும்னு கூறுறாங்க சொல்றாங்க.
ஏதோ சொல்லியிருக்கேன், செயற்குழு பொதுக்குழு கூட்டி அனைத்து மூத்த நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாரும் பேசி அவருக்குரிய பதவி நிச்சயமாக அறிவிக்கப்படும்.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்துல பாத்தீங்கன்னா மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கத்தி குத்து சம்பவம் மருத்துவர் இப்ப திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு வேளாண் துறை அதிகாரி அடிச்சு சட்டையை பிடிச்சி கிழிச்சு கருப்பாரி அடாவடியில் ஈடுபட்டிருக்காங்க.
ஆமா
தமிழகத்துல தொடர்ந்து வந்து இந்த அடாவடி தான் போயிட்டு இருக்கு.
சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
சட்ட ஒழுங்கு இப்படி போயிட்டு இருக்கு.
ஆமா நேத்து நான் வந்து டாக்டர் பாலாஜி அவர்களுடைய கத்தி குத்துக்காக நேரடியா போய் ஆதரவு தெரிவிச்சேன். நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு பல இடத்துல தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் படுகொலைகள், பலாத்காரங்கள், கொலை, கொள்ளை என்று சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீரழிந்து இன்றைக்கு தமிழ்நாடே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பள்ளிக்கூடங்களில கூட இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை, அது மட்டும் இல்லாம போதை கலாச்சாரம், ஆசிரியர்களை மாணவர்களை குடிக்கு பழக்கிறது என்று பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்குங்க. இது எல்லாமே வந்து கண்டிக்கணும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் தடுக்க வேண்டிய அரசு வெறும் வாய் வார்த்தைகளை பேசிக்கொண்டு அவங்க கொடுத்த எந்த வாக்குறுதிகளையுமே நிறைவேற்றாம ஒரு ஆட்சியை தான் இந்த நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு மழை வரப்போது, எந்த தொலைநோக்கு திட்டம் இல்லை. வர வழியெல்லாம் நீங்க பாக்குறீங்க, எந்த அளவு சாலைகள் மிக மோசமான ஒரு நிலைமையில தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. வரப்போகின்ற மாபெரும் வெள்ளத்திற்கு, மழைக்கு எந்த முன்னேற்பாடும் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, போதை கலாச்சாரம் அதிகமாயிருச்சு, சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா போயிட்டு இருக்குங்க. இது எல்லாமே வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்னு மக்கள் கேட்கின்ற கேள்வியை நானும் கேட்கிறேன்.
அதே போல பாத்தீங்கன்னா இப்ப தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரம் அதிகமா இருக்கு. அரசியலை பொறுத்தவரை விஜய் அரசியல் வந்ததுல இருந்து திமுக வந்து அதிகமான வேலை செய்யறாங்க அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு பரவிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படியெல்லாம் யார் வர்றதுக்காக இன்னொரு கட்சி வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்க அவங்க கட்சி அவங்கவுங்க கட்சியினுடைய பணிகளை அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? எங்க கட்சியினுடைய பணிகளை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி திமுக, அதிமுக, மற்ற தமிழகத்தில் இருக்கிற கட்சிகள் அவங்கவுங்க வேலையை செய்யறாங்க. அதுதான்
தேமுதிக அதிமுக கூட்டணி எப்படி இருக்கு?
ஏற்கனவே சொன்னதே தான் கேக்குறீங்க. ஆல்ரெடி நாங்க வந்து பல முறை உங்களுக்கு சொல்லியாச்சு கூட்டணியில இருக்கோன்றது, அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
உதயநிதி செயல்பாடுகள் குறித்து
<laughs> பார்த்து பார்த்து படிக்கிறதுலே ஓராயிரம் குளறுபடி நடக்குதுங்க.
துணை முதல்வரா?
யாரோ எழுதி கொடுக்கறத பார்த்து படிக்கிறதுலே தடுமாற்றம் இருக்குங்க. இருந்தாலும் இப்பதான் முதல் முறை துணை முதல்வர் வந்திருக்காரு, பார்க்கலாம். ஏன்னா வெறுமனே வந்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துட்டுங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றலை என்று மக்கள் கிட்ட மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு. இதுதான் உண்மை. எங்கேயுமே வந்து ஒரு வறுமை கோட்டிற்கு கீழ் மக்கள் இன்னைக்கு அப்படியே தான் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரேஷன்ல எந்த பொருளும் இல்லை, வேலை இல்லை, எல்லா பிரச்சனையும் இருக்குங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை துறை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அத்தனை துறைகளிலுமே குளறுபடிகள் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். நன்றி, நன்றி, நன்றி.
அப்படியே நில்லுங்க. அந்நியாருக்கு இடையூறு பண்ணக்கூடாது. தயவு கூர்ந்து, தயவு கூர்ந்து, தயவு கூர்ந்து பேக்ல போங்க, பேக்ல போங்க, பேக்ல போங்க. நிர்வாகிகள் சார் கொஞ்சம்
மாலை
தயவு கூர்ந்து, தயவு கூர்ந்து சார் இருங்க, இருங்க.
வா கணேசே, அப்படி போ. வா ஃபர்ஸ்ட் ஃபேமிலி கிட்ட வாங்க வாங்க, ஒரு சொல்லிட்டாங்க வாங்க. இது இது எடுப்பா, நீ எடுப்பா, எடுப்பா. டில்லி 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 மாலையெல்லாம் அப்புறம் போடுறேன். ஃபர்ஸ்ட் உங்க ஃபேமிலிக்கு போய் சொல்லு. உங்க ஃபேமிலிக்கு கொஞ்சம் தான் சந்தோஷம். ஏய் ஏய் மாலையெல்லாம் அப்புறம் போடுப்பா. அவசரம் இல்லை. வா, வா, வா.
அப்படியே நில்லுங்க.
கொஞ்ச நேரம் பொறுமையா நான் பண்ணுது. நம்ம எல்லாருக்கும் அப்படிதான் வரும். இந்த வீட்டுக்கு பேசி முடிட்டு போகுது. நீ திரும்புடா, இல்லை நீ திரும்புடா. அதெல்லாம் ஒண்ணும் வராது. ஓ பொறுமையா வேணும். ஏய் வந்துருங்க எல்லாம். அப்ப அங்க நிக்காதீங்க. எலிசா கூட யாருக்கு வந்துருங்க. வாங்க வாங்க, குடும்ப பொண்ணு போட்டு இருக்கா.
கொஞ்ச நேரம். வாங்க, வாங்க. மகள் திருமணத்தை வரவேற்புரை நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் திருமதி அணியார் அவர்கள் இப்போது மணமக்களை வாழ்த்து.
சதீஷ் அவர்களுக்கும் பார்த்தசாரதி அவர்களுக்கும் மணமகன் மற்றும் மணமகள் வீட்டார் அவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த திருமண விழாவிலே பங்கேற்க வந்திருக்கும் அனைவருக்குமே கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் மணமக்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய மணமக்களாகிய நமது தேனியை விட சுறுசுறுப்பான நமது மாவட்ட செயலாளர் டெல்லி மற்றும் அவரது துணைவியார் அவர்களுடைய மகள் நிவேதா மற்றும் தினேஷ் அவர்கள் பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கழகத்தின் சார்பாக நான் மனமாற அவர்களை வாழ்த்துகிறேன். நமது மணமக்கள் அவங்கவங்க பெற்றோர்களை உதாரணமாக எடுத்துக்கொண்டாலே போதும், வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் பெற்று சீரோடும் சிறப்போடும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நல்ல ஒரு மன புரிதலோடு எல்லா வளங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று கேப்டனுடைய முழு ஆசீர்வாதம் அவர்களுக்கு என்றைக்கும் இருக்கும் என்று கூறி இந்த திருமண விழாவிலே வந்து பங்கேற்றிருக்க எங்கள் கழகத்தை சேர்ந்த அனைவருக்குமே நான் நன்றி கூறி, நமது தலைவர் எப்பொழுதும் சொல்வது போல தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, என்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி மணமக்களும் அமோகமாக வாழ்க்கையில சிறப்பாக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.